ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய இலக்கியாவும் சரி நம்ம கௌதமும் சரி இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படியாச்சும் இந்த டெண்டரை நம்ம எடுத்துட்டோம், இது மூலிமா நிறைய பேருக்கு நம்ம வந்து நல்லது செய்யணும், அதுவும் இல்லாமல் இந்த இதில் வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்கணும், அது மூலிமா நிறைய பேரோட கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த டெண்டரை எடுத்திருக்காங்க. அந்த நல்ல விஷயத்துக்காக அவங்க நல்லதை நினைக்கிறதுக்காகவே கண்டிப்பாக அதில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய அளவு அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் என்ன பண்ணுறது, அவங்களுடைய இதில் வந்து இப்போ பெரிய ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த சட்ட சிக்கல் வந்து இப்போ வந்திருக்கு. அது என்னன்னா, இவங்க வீட்டை விட்டு வெளியே போகணும். இவங்க அந்த டெண்டரை கையெழுத்து போடுறப்பவே கூடவே சேர்த்துக்கிட்டு அந்த சொத்து பத்து எல்லாத்தையும் அந்த இவன் மேலே எழுதி வச்சுட்டாங்க, கார்த்தி மேலே. அதனால் அந்த கார்த்தி இருந்துக்கிட்டு எப்போ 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 எப்போன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாமல் இங்கே இவங்க இலக்கியாவும் சரி கௌதமும் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இந்த டெண்டரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா, முத முதல்ல போகிறீங்க, அதனால் ஆரத்தி எடுத்து அனுப்புகிறேன் இருங்கப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா போயிட்டு தான் இருக்கும், ஆனாலும் எனக்கு முழுசாக இதில் வந்து நம் இதுவே இல்லை, ஏன்னா கார்த்தி இல்லாத ஒரு இதை வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்போ கூட அவன் நம்மளை தேடி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டான்னா இந்த சொ இது டெண்டரை வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு மொத்த பொறுப்பையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் விலைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு எவ்வளோ நல்ல மனசுப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த எஸ்எஸ்கே கிட்டேருந்து இந்த டெண்டரை வாங்கினேன், ஆனால் அதை உன் தம்பிக்காக விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற பத்தியா, நீ எங்கேயோ போக போகிற, நீ ரொம்ப நல்ல இடத்துக்கு வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்களேன், இது மூலயமா எவ்வளோ பேருக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக காட்டிகிட்டு இருக்காரு. வீடியோ அப்படியே சந்தோஷத்தில் பூத்து குலுங்குது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் நிலைச்சி நிற்க போகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதுக்கப்புறம் என்ன பாடுபட போகிறாங்கன்னு புரியவே இல்லைங்க. இப்போ இந்த கார்த்தியும் சரி அஞ்சலியும் சரி இவங்க கேலண்டரை நின்று பார்த்துன்னுக்குறாங்க. எதுக்காகன்னா இன்றைக்கி வந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே அங்கிள் சொன்னார். என்ன இது இன்னும் எந்த ஒரு இதுவும் வரல, எனக்கு அப்படியே தலையை பிச்சுக்கலாம் போல இருக்கு அஞ்சலி, இன்றைக்கி தான் அது வந்து கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இன்னமும் வக்கீல் நோட்டீஸும் வரல, எதுவும் வரல, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொன்னதும் கார்த்தி எல்லாம் வந்துருச்சு, கார்த்தி வக்கீல் நோட்டீஸும் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவோட சவுண்டு. என்ன சொல்கிறீங்க அங்கிள், எனக்கு ஒன்றுமே புரியலன்னா அந்த நேரத்துக்குள்ளே தாட்சாயணியும் அந்த பைரவியும் ஹாலுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், ஆமாம் தாட்சாயணி, இந்த இது வந்து வந்துடுச்சு, நம்ம இவ்வளோ நாளாக எதுக்கு கஷ்டப்பட்டோமோ அந்த இது வந்து வந்துடுச்சு, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் அந்த இலக்கியாவும் சரி கௌதமும் சரி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாலும் கேட்கறதுக்கு யாருமே இல்லை, அந்த தைரியமும் அந்த இதுவும் துணிச்சலும் இப்போ நம்ம எஸ்எஸ்கேக்கு இருக்குது, அதனால் நீ எதுக்கும் கவலையப்படாத. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த எஸ்எஸ்கே வந்து யார் அப்படின்றத அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் என்ன நான் யாருன்னு காட்டுறதை விட கார்த்தி அஞ்சலி யாருன்றதை காட்டுறதா இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அங்கிள், ஆமாம் இந்த எஸ்எஸ்கே வந்து அவங்க பகைச்சிக்கிட்டாங்கல்ல, அதுக்கு அவங்க பாடுபடணும், ஏன்டா இவரெல்லாம் பகைச்சிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இந்த வீட்டை விட்டு என்ன துரத்துனாங்க இல்லையா, அதுக்கான பலனையும் அவங்க அனுபவிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன் ரொம்பவே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்கள என்ன பாடுபடுத்த போகிற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைரவி அப்புறம் இந்த கார்த்தி அஞ்சலி மூணு பேரும் கடகடன்னு கார் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே அவங்க சந்தோஷமாக அந்த இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார் சத்தம் ஏதோ ஒன்று கேட்குது. என்னடா இது கார் சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. கார்த்தி இப்பா கார்த்தி எப்படியோ வந்துட்டான், போய் ஆரத்தி எடுத்து அவனையும் கூப்பிட்டு வரேன் இருங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றாவே ஆஃபீஸ் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது ஆரத்தி எடுத்து என்ன கூட்டு போக போகிறீங்களா, என்ன எதுக்கு நீங்கள் கூட்டு போக போகிறீங்க, என் வீட்டில் நான் வர போகிறேன், என் வீட்டை நீங்கள் யார் என்ன ஆரத்தி எடுத்து கூப்பிட்றதுக்கு, அதுவும் இல்லாமல் அந்த டெண்டரை நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்களா, அது மொ ஏற்கனவே என் பேரில் தான் இருக்குது, இதில் நீங்கள் எனக்கு வேறு கொடுக்குறேன்றீங்க, யார் நீங்கள் அதை கொடுக்கறதுக்கு, உங்கள் பேரில் எதுவுமே இல்லையே, இந்த டெண்டரை எடுக்கணும்னா அதுக்கு முதல்ல எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கணும், அதில் சொத்து பத்து இல்லை அந்த கம்பெனி அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒன்று இருக்கணும், எதுவுமே உங்கள் பேரில் இல்லை, எப்படி நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்க முடியும், எப்படி நீங்கள் இந்த டெண்டரை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, என்னப்பா சொல்லிட்டு இருக்க கார்த்தி, எனக்கு ஒன்றுமே புரியல, கௌதமும் இலக்கியாவும் இந்த டெண்டரை ஜெயிச்சிட்டாங்க உனக்கே தெரியும்ல, அவங்க ஜெயிச்சாங்க உனக்கு யாருமா சொன்னது, என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, உனக்கு எதுவுமே புரியலம்மா, நீ சரியான பச்சை புள்ளியாக இருக்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில் இந்த இந்த மொமெண்ட்டில் நான் சொல்கிறத இப்போ நடந்துட்டுருக்கு, ஏன்னா நான் சொல்கிறத மட்டும் நல்லா தெளிவாக கேளு, இந்த கார்த்தி வந்து ஒரு விஷயத்த நினச்சா அதை நடத்துறது பெரிய விஷயம் இல்லை, அது ஏற்கனவே நடந்துச்சு, ஆனால் அதுக்கான கோர்ட் ஆர்டர் இன்றைக்கி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்னடா கோர்ட் ஆர்டர் அப்படி இப்படின்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொன்னால், அதுவா அன்றைக்கி டெண்டரு டெண்டருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கையெழுத்து போட்டார் இல்லையா அந்த கௌதம் சார், அந்த டெண்டருக்கு கீழே மொத்த சொத்து பத்திரமும் என் பேரில் எழுதி வைக்கிற மாதிரி ஒரு பேப்பரை வச்சுருந்தேன், அதை அவர் படித்து பார்க்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் உட்காந்து சீனா போட்டிருந்தோம். அந்த இதில் நாங்கள் தான் ஜெயித்தோம். கடைசியில் அவன் அவசரப்பட்டு கையெழுத்தை போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா மொத்த சொத்து என் பேருக்கு வந்துச்சு. அது அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கி தான் எங்கள் கைக்கு வந்துச்சு கோர்ட்லேருந்து. இப்போ மட்டும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போகலன்னா அதுக்கப்புறம் போலீஸ் வருவாங்க, போலீஸ் வந்து உங்களை தர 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 தரன்னு இழுத்துன்னு போய் நடு ரோட்டில் நிற்க வைப்பாங்க. அந்த இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே வெளியே போடுங்க, இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் அந்த இடத்துல இடி விழுந்த மாதிரி நின்று இருக்காங்க இலக்கியாவும் கௌதமும். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல்லையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.